ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் 115. சோலாப்பூரை சேர்ந்த பாபுராவ். சோலாப்பூரை சேர்ந்த பாபுராவ் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய பரம பக்தர். பக்தர்கள் எவரேனும் அக்கல்கோட்டில் இருந்தோ அல்லது கானகாப்பூரில் இருந்தோ சோலாப்பூர் வந்தால் அவர்களை அன்புடன் வரவேற்று சேவைகள் செய்வார். பாபுராவ் ஒரு முறை இருவருடன் அக்கல்கோட்டுக்கு பயணித்துக் கொண்டிருந்தார். அவர்கள் இருவரும் பாபுராவுடன் வயதில் மூத்தவர்கள். அவர்களில் ஒருவருக்கு திருமணம் நடக்கவில்லை. இன்னொருவர் வறுமையின் பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தார். வழிப்பயணத்தின் போது அவர்களில் ஒருவர், ஸ்ரீ சுவாமி ஒரு அவதாரம் என்று கூறுகின்றனர். என்னிடம் பணம் மிகுதியாக இருக்கிறது. ஆனால் என்ன காரணத்தினாலோ 40 வயதாகியும் இன்னும் திருமணம் நடைபெறவில்லை என்றார். மற்றவர், நான் நன்கு படித்தவன், இருப்பினும் எனக்கு எந்த வேலையும் கிடைக்கவில்லை. நம் இருவருடைய தேவையும் பூர்த்தி அடைந்தால் மட்டுமே ஸ்ரீ சுவாமிகளை ஒரு அவதாரம் என்று ஒத்துக்கொள்ள முடியும் என்று பேசிக்கொண்டனர். உடனே பாபுராவ், வெறும் வார்த்தைகளால் என்ன பயன் இருக்கிறது? நீங்கள் ஏதாவது பிரார்த்தனை நிறைவேற்றுவதாக உறுதியளியுங்கள் என்று கூறினார். அதற்கு அவர்கள், அப்படி எங்கள் தேவைகள் பூர்த்தி அடைந்தால் நாங்கள் ஒவ்வொரு வருடமும் ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்வதற்கு அக்கல்கோட்டுக்கு வருவதாக உறுதி அளிக்கிறோம் என்று கூறினர். அக்கல்கோட் சென்றடைந்து ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்தவுடன் அவர் மிகுந்த கோபத்துடன் ஒரு வேசியை அழைத்து கொண்டு ஒரு இடத்தில் போய் அமர்ந்து கொள், சந்நியாசியின் ஆண்மையை சோதிக்கிறாயா என்று கேட்டார். இதை கேட்டவுடன் அவர்கள் இருவரும் பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தனர். அவர்கள் இருவரும் தன்னைத்தானே தங்கள் கன்னத்தில் அறைந்து கொண்டனர். தோப்புக்கரணம் போட்டனர். தங்களை மன்னிக்குமாறு ஸ்ரீ சுவாமிகளை கெஞ்சினர். கருணை கடலான ஸ்ரீ சுவாமிகள் அவர்களை மன்னித்துவிட்டு பிரசாதம் அளித்த பின்னர் விடை கொடுத்து அனுப்பி வைத்தார். மூவரும் அங்கு 3 நாட்கள் தங்கியிருந்துவிட்டு தங்கள் சொந்த கிராமத்திற்கு சென்றனர். 2 மாதத்திற்குள் ஒருவருடைய திருமணமும் மற்றொருவருக்கு வேலையும் கிடைத்தது. அவர்களுடைய பிரார்த்தனை நிறைவேறின.
அவர்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றும் வண்ணம் ஒவ்வொரு வருடமும் அக்கல்கோட் வந்து ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்தனர். ஏதும் அறியாதவர்களை ஒரு சில வார்த்தைகளோ அல்லது சில காரியங்களோ செய்து வைத்து அவர்களுக்கு அருள்மழை பொழிந்து அவர்களை தன் பக்தர்களாக தன் வசம் இழுத்து கொண்டு அவரே அவர்களுக்கு அரணாக இருந்து வழிகாட்டுகிறார் என்பது இந்த நிகழ்ச்சி நமக்கு தெளிவுபடுத்துகிறது அல்லவா? ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.